கர்த்தர் நல்லவர், நல்லவர். நம்முடைய ஆத்துமா பிழைப்பதற்கு ஒரு நான்கு காரியங்கள் தேவை. இந்த நான்கு நமக்குள் இருக்குமானால் இதை ஒவ்வொரு நாளும் சம்பாதிக்கணும், ஒவ்வொரு நாளும் கர்த்தத்தை கேட்டு வாங்கணும். இந்த நாளும் நம்முடைய வாழ்வில் இருக்குமானால் நம்முடைய ஜீவியங்கள் மகிமையா இருக்கும். அது என்னதெல்லாம் வேக வேகமாய் தியானிக்க போகிறோம். கர்த்தர் கிருபை தருவாராக. ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனம் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து மூன்று.
உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின
தாவீது அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன், ஏற்படுத்துவேன். இந்த காலவேளை நம்பர் ஒன் முதல் காரியம் நிச்சயமான கிருபை. ஆத்துமா பிழைக்கணும். நான் கர்த்தர் சொல்றாரு, என்கிட்ட வா, செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீது அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். எது தெரியுமா என் ஆத்துமாவை பிழைக்க வைக்கும்? தாவீது அருளின நிச்சயமான கிருபை. தேவனுடைய கிருபை என் ஆத்துமாவை பிழைக்க வைக்கும். அவர் சொல்றார், வா என்கிட்ட செவியை சாய்த்து என்கிட்ட வா, கேளுங்கள், உங்க ஆத்துமாவை நான் பிழைக்க வைப்பேன். அப்படியானால் என் ஆத்துமா பிழைக்க வேண்டுமானால் கிருப அவசியம். தாவீது அருளின கிருப அவசியம். தாவீதின் மேல் வைத்த கிருப அவசியம். அந்த கிருபையை இயேசு கிறிஸ்துவின் மேல பிதா வைத்திருந்தார். இயேசு கிறிஸ்து தன் மேல் இருந்த கிருபையை நம் மேல் வைத்திருக்கிறார். அவருடைய ஆவியினால் அவருடைய கிருபையை நமக்கு தாராளமாய் பொழிந்தருளி இருக்கிறார். பவுல் சொன்னார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்குன்னு சொன்னாரு. கிருபை என் ஆத்துமாவை பிழைக்க வைக்கும். அநேகருடைய ஸ்தோத்திரத்தினால கிருபைகள் பெருகும். இந்த கால வேளையிலே ஒன்னு புரிந்து கொள்ளுங்கள், என் ஆத்துமா பிழைக்க வேண்டுமானால் கிருபை பெருகணும். அறுபத்தி மூணாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்துல தாவீது சொல்லுகிறான், ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபை நல்லது. மூன்றாவது வசனம் அறுபத்தி மூணு மூணு வாசிங்க பார்க்கலாம். ஜீவனை பார்க்கிலும் எது நல்லது தெரியுமா? கிருபை நல்லது. தாவீது சொல்றாரு, நான் எதை வாஞ்சிக்கிறேன்? கிருபையை வாஞ்சிக்கிறேன். அவர் காலைதோறும் கிருபையை வருஷிக்க பண்ணுகிறார். இந்த கால வேளையிலே என் ஆத்துமா பிழைக்க வேண்டுமானால், செத்த நிலையில கிடக்கிற ஆத்துமா, ஆண்டவர் மேல ஒரு வாஞ்சை இல்லையா? தேவன் மேல ஒரு வாஞ்சை இல்லை.
பரிசுத்தத்தின் மேல ஒரு வாஞ்சை இல்லை, ஆண்டவருடைய பிரசன்னத்தின் மேல வாஞ்சை இல்லை, ஏதோ வாழ்றது போல வாழ்றேன்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர்ட்ட கேட்கணும், ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை தரணும்ப்பா, எனக்கு ஒரு கிருபை தரணும். தாவீது கருண கிருபையை தரணும். அந்த கிருபை என் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும். கிருபை செத்து போன ஆத்துமாவை பலப்படுத்தும். கிருபை தடுமாறுகிற ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும். ஓ ஹல்லேலூயா. கிருபை பெருகும் போது அது ஆத்துமாவை சாக விடாது. கிருபை சொல்லும், ஓடு, இன்னும் ஓடு, அவர் உனக்கு பலன் தருவா. இந்த கால வேளையில எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க? நம்முடைய ஆத்துமாவுல ஒரு கிருபை இறங்கி வருவதாக, ஒரு கிருபை இறங்கி வருவதாக. தாவீது கருண கிருபையை நமக்கு கர்த்தர் கட்டளையிடுவாராக. அவருடைய கிருபை நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கட்டுமே. இந்த கால வேளையிலே எங்கள் ஆத்துமா பலனடையட்டும், எங்கள் ஆத்துமா உயிர்ப்பிக்கப்படட்டும். தேவனோடு நெருங்கும்படி எங்கள் ஆத்துமாவில பலன் வருவதாக, பலன் வருவதாக. தாவீது கருண கிருபையா. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூணாம் அதிகாரத்துல ஒரு பெரிய பிரசங்கத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அப்படி சொல்லும் போது ஒரு வார்த்தையை சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்தை பாருங்க. இனி அவர் அழிவுக்கு உட்படாதபடிக்கு மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்பதை குறித்து தாவீது கருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று. ஆ இந்த வசனத்தை நான் இப்படி சொல்றேன், புரிந்து கொள்ளுங்கள். தாவீது கருண கிருபை சாதாரண கிருபை அல்ல. அழிவுக்கு உட்படாதபடி என்னை உயிரோடு எழுப்புகிற கிருபை. அது என்னை அழிவுக்கு உட்பட பண்ணாது, அழிவுல விழவிடாது. தாவீது கருண கிருபை என்னை சாக விடாது, அது மரித்தோரிலிருந்து என்னை எழுப்பிட்டே இருக்கும். எத்தனை தரம் மரித்தோர் என்னை மேற்கொண்டாலும், எத்தனை தரம் கல்லறை என்னை மேற்கொண்டாலும், ஆமை சத்துரு இப்பவாது பிடிச்சு இவனை கல்லறைக்குள்ள கொண்டு போய் வைக்கலாம் நினைச்சாலும், தாவீது கருளின கிருபை மரித்தோரை விட்டு என்னை உயிரோடு எழும்ப செய்யும். ஹல்லேலூயா. அது என்னை அழிவுக்கு உட்பட பண்ண விடாது. அதாக்கு கிருபை. அல்ல கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். இந்த கால வேளையில் அந்த கிருபையை கர்த்தர் அனுப்புவாராக. ஒருவேளை என் வாழ்க்கை கல்லறைக்குள் இருக்குது, என் வாழ்க்கை இருட்டுக்குள் இருக்குது, என் வாழ்க்கை தடுமாறுது நினைக்கலாம். இப்ப கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அந்த மரித்தோரின் எல்லைக்குள்ள ஒரு கிருபையை கர்த்தர் கட்டளையிடுவாராக. தாவீது கருளின நிச்சயமான கிருபை இயேசுவை மரித்தோரை விட்டு எழுப்பினது, எழுப்புவதாக. ஆதரக துடாதரா ரிக்கமான மௌடியான் சரி. எத்தனை பேர் கர்த்தரை உயர்த்துறீங்க? தாவீது கருளின கிருபை மரித்தோரை விட்டு எழுப்பும். ஓராபாலாஹா துடா. கர்த்தரை துதிங்க பார்க்கலாம். ஆண்டவர் மேல உள்ள ஆமை வாஞ்சைகள் ஒருவேளை குறைஞ்சு போயிருக்கலாம். கர்த்தரை துதிங்க. கிருபை கர்த்தரோடு நெருங்க வைக்கும். ஹல்லேலூயா. ஷாபாலாஹா தாராபா அதரக துடாதரா. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அந்த கிருபை உலகமே அழிந்த போதிலும் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் பேழைக்குள்ள வைத்து கிருபை பாதுகாத்தது. ஐயா, கிருபை பாதுகாக்கும். ஊடாமானாமா சந்தேலே கிருபை நம்மை வழிநடத்தும். கிருபை சாதாரணமானது அல்ல. நமக்கு சுத்தி இருக்கிற ஆயிரம் பேர் விழுந்தாலும் நம்மளை விழவிடாது. ஸ்தோத்திரத்தினால கிருபை பெருகுமே. கிருபையை சம்பாதிக்கிறவன் விழுவதில்லை. கிருபை தாங்கும். காவாலா தாராபா. கிருபை தாங்கும், கிருபை தாங்கும். நாம் நிற்பதும் நிர்மூலம் ஆகாதிருப்பதும் கிருபமா. கிருப கிருப கிருப. கர்த்தர் நல்லவர். கடந்த வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு சம்பவம் நடந்தது. ஆமே, முந்தின வாரம் ராத்திரி ஆமே, அப்போ ஜூடா அங்கே நின்னான். அப்போ ஜூடா சாயங்காலம் குளிச்சுட்டு, அவர் ராத்திரி ஒரு ஒன்பது மணி இருக்கும். அப்போ சாயங்காலம் குளிச்சான். அவனா தான் குளிப்பாட்டினேன். குளிப்பாட்டிட்டு அந்த அந்த பக்கம் அந்த பக்கம் இருந்து ரூம்குள்ளே கூட்டிகிட்டு வரணும், கிச்சன் வழியாக வரணும். அப்படி வரும்போது அந்த கிச்சனில் வந்து இந்த இந்த நிலம் இருக்காது. அந்த கீழே இருக்கிற நிலம் இல்லாமல் அதை காங்கிரீட் போட்டு வச்சுருக்கிறோம் நாங்கள். அந்த நிலம் பிஞ்சு போயிருச்சு மலையில் பட்டு பட்டு, அதனால காங்கிரீட் போட்டிருக்கோம். கரெக்டாக அந்த இடத்துல அப்படி நான் கிராஸ் பண்ணும்போது என் கால் ஸ்லிப் ஆயிடுச்சு. அவன் என் கையில் இருக்கிறான், என் கால் டக்குன்னு ஸ்லிப்பாக, எப்படி ஆச்சுன்னே தெரியாது, ஸ்லிப் ஆச்சு. அப்படியே முகங்குப்புற விழுந்தோம். அவன் போய் கரெக்டாக அவனுடைய இந்த இந்த விழா அந்த காங்கிரீட்ல போய் கட்டுன்னு விழுந்தது. நான் முகங்குப்புற விழுந்து கிடக்கிறேன். இந்த பக்கம் வாளி இருக்குது, இந்த பக்கெட் எல்லாம் என்னெல்லாமோ கிடக்குது, இந்த பக்கம் வாஷிங் மிஷின் இருக்குது. எங் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. நான் விழ் என்னை எந்திரிச்சு பார்க்குறேன், அவனுடைய இந்த விழ இந்த இந்த பகுதி அப்படியே அந்த கல்லில் போய் கட்டுன்னு விழுந்து கிடக்குது. எனக்கு ஒரு பெரிய பயம் வந்தது. ஏன்னா சின்ன பையன், அது அது காங்கிரீட் அடிச்சதுன்னா உடஞ்சிரும். இந்த இடம் இந்த இதெல்லாம் ரொம்ப நைஸாக இருக்குமே. அவனை தூக்கி விட்டேன், ஓன்னு அழுதான். தூக்கி விட்டு அவனை உதறி கொண்டு போய் அவனுக்காக ஜோம் பண்ணேன். மூணு நிமிஷம் ஆகலை, மூணு நிமிஷம் ஆகலை. கர்த்தர் செய்த மிகப்பெரிய அற்புதம், அவன் நார்மலாக விளையாட ஆரம்பிச்சிட்டான். மூணே நிமிஷம் தான். அவனுக்கு அந்த இடத்த தடை விட்டேன். அவனுக்கு அந்த இடத்துல லைட்டாக இழைச்சிருந்தது. வேற எங்கேயாவது வலிக்குதான்னு கேட்டேன். காலில் மட்டும் வலிக்குதான், ஐடெக்ஸ் போட்டு எல்லா பக்கம் தேய்ச்சி விட்டோம். அவன் ஒரு மூணு நிமிஷம் ஆகலை, நார்மலாக விளையாட ஆரம்பித்தான். நான் அவனுக்காக ஜோம் பண்ணேன்.
ஆண்டவருடைய பெரிய கிருபையினால நான் பயந்தது, ஆனா விழுந்த இடம் அவ்வளவு மோசமானது. ஆனா ஒரு சேதம் வரல. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வலிக்குன்னு ஒரு வார்த்தை கூட அவன் சொல்லவே இல்லை. அவன் இருந்த வரைக்கும் அவ்வளவு சுகமாய் கர்த்தர் நடத்தினார். ராத்திரி உட்கார்ந்து ஜெபம் பண்ண, ஆண்டவரே இது எங்கிருந்து வந்துச்சுன்னு ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் சொன்னா, ஆமே ஆமே, சத்துரு வெள்ளம் போல வரும்போது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவா. நான் என்ன சொல்றேன் தெரியுமா? கிருபை அழிவுக்கு உட்பட விடாது. கிருபை எப்படி தாங்கிச்சு பாருங்க. ஆமே, இயற்கையா எலும்பு உடைய வேண்டிய இடம், இயற்கையா விழுந்தா அந்த இடத்துல சேதம் வரணும். ஆனா ஆனா கிருபை சேதங்களுக்கு தப்புவித்தது, சேதங்களுக்கு காப்பாற்றினது. விழுங்குற இடங்கள் மோசமானது, கிருபை தாங்குச்சு. அதாக்கும் சொல்றேன், இது வெளிப்பிரகாரத்துல மட்டும் அல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கிருபை என்ன அழிந்து போக விடாது. சாத்தான் பாவத்துல தள்ள நினைக்கலாம், உலகத்துல தள்ள நினைக்கலாம், ஆனா கிருபை என்ன அழிந்து போக விடாது. ஒரு நிமிஷம் நல்ல கரந்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். சின்னவங்க முதல் பெரியவர் வரைக்கும் நல்ல கரந்தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு கிருபை அமரட்டும், ஒரு கிருபை அமரட்டும். இந்த பகல் வேளையில் ஒரு கிருபை, அதரவலவ ஒரு யாந்தரா, ஒரு கிருபை உடவலக துடா உடவலவ உடியாந்தரா, அழிவுக்கு உட்படாதபடி எங்களை பாதுகாக்கிற ஒரு தேவ கிருபை. ஷாபாலா தாரா, அந்த கிருபை ஆத்துமாவை உயிர்ப்பிக்கட்டும். எலியா அந்த பிள்ளையின் மேல முகங்குப்புற விழுந்தான், பிள்ளையின் ஆத்துமா திரும்பி வந்தது. இயேசுவின் நாமத்தினால கிருபை, கிருபை ஒவ்வொரு ஆத்துமாவுக்குள்ளையும் திரும்பி வருவதாக. அந்த கிருபை உயிர்ப்பிக்கட்டுமே. காவாலாஹா தாரா அதரக துடாதரா. ஜோம் பண்ணிருங்க. இன்னைக்கு ஒரு வேலி உண்டாகட்டும். ஒரு வேளை இந்த வாரத்துல சில போராட்டங்களை நீங்க தாண்டி இருக்கலாம், சில பிரச்சனைகளை நீங்க தாண்டி இருக்கலாம். என்னால மேற்கொள்ள முடியல, என்னால முடியல நினைக்கலாம். இப்ப ஜோம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தினால ஒரு கிருபை. காவாலாஹா தாரா, இயேசுவின் நாமத்தினால ஒரு கிருபை. தாவீது கருண கிருபை வாலிபர்கள் மேல, பெரியவர்கள் மேல, முதியவர்கள் மேல, ஊழியக்காரர் மேல, ஊழியக்காரி மேல, சபை மேல, தேசத்துல ஒரு கிருபை. ஷாஹாதாராமா அவுடவலக துடாதரா, அழிவுக்குட்பட பண்ணாத கிருபை. கிருபை நிலை நிறுத்தும், கிருபை நிலை நிறுத்தும், கிருபை நிலை நிறுத்தும். காபாலாஹா தாரா. ஓ ஹல்லேலூயா. கிருபை ஆத்துமாவை பிழைக்க வைக்கும், ஆத்துமாவை சாக விடாது. கிருபை பிழைக்க வைக்கும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த கிருபையை சம்பாதிக்க செலவு பண்ண கூட நம்ம அஞ்சக்கூடாதுங்க. கிருபையை சம்பாதிக்க செலவு பண்ணாதான் அந்த கிருபை கிடைக்கும்னா செலவு பண்ண கூட அஞ்சக்கூடாது. ஏன் தெரியுமா? அந்த ஐம்பத்தி ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல அந்த வார்த்தை இப்படி இருக்கு பாருங்க. ரெண்டாம் வசனத்தை பாருங்க. ரெண்டாம் வசனத்தை, நீங்கள் அப்பம் இல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக பிரயாசத்தையும் செலவழிப்பானே. நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நல்லதை சாப்பிடுங்க, அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தா. நான் இப்படி சொல்றேனே இப்படி சொல்றேனே, நல்லா புரிந்து கொள்ளணும் புரிந்து கொள்ளணும். ஆண்டவரை தேடுவதற்கு, ஆண்டவரை ஆராதிப்பதற்கு, ஆமே, இந்த பிரயாசத்தை விட்டா தான் இன்னைக்கு ஆண்டவரை தேட முடியும்னா, ஒரு கிருபையை வாங்கணும்னு நினைச்சா அந்த பிரயாசத்தை விட்டாகிலும் கிருபையை வந்து வாங்கணும், கிருபையை சம்பாதிக்கணும். அதான் சொல்றாரு, நீ அப்பம் இல்லாததுக்காக பிரயாசப்படுற, உண்மை பிரயோஜனம் இல்லாததுக்காக நேரத்தை வீணடிக்கிற. ஆனா கிருபையை வாங்கணும்னா சில நேரங்கள் தியாகங்கள் வேணும். கிருபை வேணும்னா சில நேரங்கள் கர்த்தருக்காய் ஓடணும். தாவீது ராஜா தன் அரண்மனையை காட்டிலும் தேவ சமூகத்தை நாடினோம். என் தெரியுமா? கிருபை நல்லது, கிருபை போதுமானது. ஆமா, அப்படியானால் கிருபையை சில நேரம் பெற்றுக்கொள்ள நினைத்தா கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் அட்மாஸ்பியர் சரியில்லை, ஒரு ரெண்டு நாள் கர்த்தரை தேட நினைச்சா உபவாசிக்க அஞ்சக்கூடாது, தேட அஞ்சக்கூடாது, ரெண்டு நாள் வருமானம் போக நினைக்க கூடாது. கிருபை வேணும்னா சில நேரங்களை இறங்கித்தான் ஆகணும். அங்க தெய்வம் கிருபையை ரெட்டிப்பாய் வருஷிக்க பண்ணுகிறார். தன் தன்னுடைய காரியங்களை விட்டு, தன் வேலைகளை விட்டு ஓமே தேவ கிருபைக்காய் காத்திருக்கிறவன் ஆத்துமாவை கொழுமையினால் செழிப்பாக்குவார். அவன் ஆத்துமாவை தேவன் பலப்படுத்துவார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கிருபையை சம்பாதிக்கிறதுக்காக, தேவ மகிமையை சம்பாதிக்கிறதுக்காக செலவு பண்ண அஞ்சக்கூடாது. கிருபைக்காக, கிருபைக்காக. ஆமென். கர்த்தர்.